தக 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 என்றாடோமோ. தக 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 என்றாடோமோ. சிவசக்தி சக்தி சக்தி என்று பாடோமோ. தக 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 என்றாடோமோ. சிவசக்தி சக்தி சக்தி என்று பாடோமோ. தக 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 என்றாடோமோ. சிவசக்தி சக்தி சக்தி என்று பாடோமோ. தக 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 என்றாடோமோ. சிவசக்தி சக்தி சக்தி என்று பாடோமோ. தக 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 என்றாடோமோ. சிவசக்தி சக்தி சக்தி என்று பாடோமோ. தக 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 என்றாடோமோ. ஓ அகத்தகத்தகத்தினிலே உள் நின்றாள். அகத்தகத்தகத்தினிலே உள் நின்றாள். அவள் அம்மை அம்மை எம்மை நாடு போய் வென்றாள். அகத்தகத்தகத்தினிலே உள் நின்றாள். அவள் அம்மை அம்மை எம்மை நாடு போய் வென்றாள். தகத்தகத் நமக்கருள் புரிவாள் தாளொன்றே. தகத்தகத் நமக்கருள் புரிவாள் தாளொன்றே. சரணமென்று வாழ்ந்திடுவோம் நாம் என்றே. தக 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 என்றாடோமோ. சிவசக்தி சக்தி சக்தி என்று பாடோமோ. தக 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 என்றாடோமோ.
புக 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 இன்பமடா போதெல்லாம் புறத்தினிலே தள்ளிடுவாய் சூதெல்லாம். புக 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 இன்பமடா போதெல்லாம் புறத்தினிலே தள்ளிடுவாய் சூதெல்லாம். குகை குளங்கே இருக்குதடா தீ போலே, குகை குளங்கே இருக்குதடா தீ போலே, அது குழந்தையதன் தாயடிக்கு சேய் போலே. தக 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 என்றாடோமோ சிவசக்தி சக்தி சக்தி என்று பாடோமோ. தக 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 என்றாடோமோ. ஓ மிகத்தகைப்படு களினிலே மெய் சோர உளவீரம் வந்து சோர்வை வென்று கைத்தேர. மிகத்தகைப்படு களினிலே மெய் சோர உளவீரம் வந்து சோர்வை வென்று கைத்தேர. ஜகத்தின் உள்ள மனிதரெல்லாம் நன்று நன்றென, ஜகத்தின் உள்ள மனிதரெல்லாம் நன்று நன்றென, நாம் சதிருடனே தாளமிசை இரண்டும் ஒன்றேன. தக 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 என்றாடோமோ சிவசக்தி சக்தி சக்தி என்று பாடோமோ. தக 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 என்றாடோமோ சிவசக்தி சக்தி சக்தி என்று பாடோமோ. தக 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 என்றாடோமோ. ஓ ஓ ஓ.
நலம் தரும் நவராத்திரி என்ற தலைப்பில் நவராத்திரியினுடைய 9 நாட்கள் மற்றும் அம்பாளுடைய சிறப்புகள் மற்றும் அற்புதமான பாடல்களோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
சர்வம் சக்திமயம் ஜகத்து என்று சொல்வார்கள். இந்த சொல்லிற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது, அம்பிகையுடைய கருணையுள்ள பார்வையினால தான் இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றா. அப்பேற்பட்ட அந்த அம்பிகையை இந்த நவராத்திரி, அதாவது இந்த 9 நாட்கள் 3 ஸ்வரூபங்களாக நம்ம வழிபடுறோம். எந்த ஸ்வரூபமாக வழிபடணும் அப்படின்னா, முதல் 3 நாட்கள் துர்காதேவியினுடைய ஸ்வரூபம், அடுத்த வர 3 நாட்கள் லக்ஷ்மி தேவியினுடைய ஸ்வரூபம், அடுத்த வர 3 நாட்கள் சரஸ்வதி தேவியுடைய ஸ்வரூபமாக இந்த அம்பிகையை நம்ம வழிபடும் போது கல்வி, செல்வம் மற்றும் வீரம் இந்த 3 விஷயங்களிலும் தோல்வி அப்படின்றது ஒன்று ஏற்படாது. ஏன் அப்படின்னா அம்பிகை வெற்றியின் பிம்பமாக விளங்கி கொண்டிருக்கிறாள். அந்த அம்பிகை இந்த முதலாம் நாள் நவராத்திரி அன்னைக்கு துர்காதேவி ஸ்வரூபமாக வழிபடுறோம். இந்த கலியுகத்துல ஒரு கடவுளை நம்ம வழிபடும் போது என்ன பலன் அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். இந்த துர்கா தேவியை வழிபட்டால் என்ன பலன்? முதல்ல நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே பெண்களுக்கு உரிய ஒரு பண்டிகை அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது பெண்கள் எல்லாருமே இந்த திருமண பாக்கியம் அப்படின்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அந்த திருமண பாக்கியம் கைகூடும். இந்த துர்காதேவியை வழிபட்டால் திருமண பாக்கியம் மட்டும் கைகூடுறதில்லை. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த திருமணம் ஆன பிறகு எல்லா பெண்மணிகளும் என்ன ஆசைப்படுவா அப்படின்னா, இந்த மாங்கல்ய பாக்கியம், அதாவது தீர்க்க சுமங்கலியாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அந்த அம்பிகையை, அதாவது துர்காதேவியோடைய ஸ்வரூபம், துர்காதேவியை வழிபட்டால், துர்காதேவியை வலம் வந்தால் நம்மளுடைய வாழ்க்கையில அந்த துர்கை அம்மன் என்னெல்லாம் லீலைகள் நிகழ்த்துவாள் அப்படின்றத இந்த அற்புதமான பாடலை கேட்டு நாம் தெரிஞ்சுப்போம்.
ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம். அன்னையின் புன்னகை திருமுகத்தில் இந்த அகிலம் எல்லாம் அடங்கும். விண்ணும் மண்ணும் துர்க்கை அம்மனை துதிக்கும். மலர்கண்களில் கருணையோ பிறக்கும். அன்னை துர்க்கையம்மாவின் அருள் வெள்ளம் எல்லோருடைய பக்தர்களின் மனதிலே பெருகும். இந்த நவராத்திரியிலே துர்க்கையை வழிபடுவோர்க்கு, அம்பிகையை வழிபடுவோர்க்கு கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும்.
மஞ்சள் குங்குமம் மங்களம் காப்பாள், தஞ்சமடைந்தோரின் சஞ்சலம் தீர்ப்பாள். மஞ்சள் குங்குமம் மங்களம் காப்பாள், தஞ்சமடைந்தோரின் சஞ்சலம் தீர்ப்பாள். மா காளி மகமாயி கருமாரி, அம்மா மா காளி மகமாயி மீனாட்சி. துணையிருப்பாள் தேவி துணையிருப்பாள்,
துணை இருப்பாள் தேவி துணை இருப்பாள்,
துணையிருப்பாள் தேவி துணையிருப்பாள்.
துணை இருப்பாள் தேவி துணை இருப்பாள்.
நெற்றி திலகம் சிவப்பு, அவள் நிர்மல நெஞ்சம் வெளுப்பு. நெற்றி திலகம் சிவப்பு, அவள் நிர்மல நெஞ்சம் வெளுப்பு. பக்தரின் இதய துடிப்பு, பக்தரின் இதய துடிப்பு, அந்த துர்க்கையின் மேனியோ கருப்பு, துர்க்கையின் மேனியோ கருப்பு. மா காளி மகமாயி கருமாரி, அம்மா மா காளி மகமாயி மீனாட்சி. துணையிருப்பாள் துர்க்கை துணையிருப்பாள்,
துணை இருப்பாள் துர்க்கை துணை இருப்பாள்,
துணையிருப்பாள் துர்க்கை துணையிருப்பாள்.
துணை இருப்பாள் துர்க்கை துணை இருப்பாள்.
வலம் வந்தால் விரைவினில் திருமணம் நடைபெறும், வழிபடும் அடியவர் மனம் ஒரு நிலை வேறும்.
வலம் வந்தால் விரைவினில் திருமணம் நடைபெறும். வழிபடும் அடியவர் மனம் ஒரு நிலை பெறும். நோம்புடன் துதி செய்ய நோய் நொடி விலகிடும். நோம்புடன் துதி செய்ய நோய் நொடி விலகிடும். மாங்கல்ய பாக்கியம் 100 ஆண்டு நிலை பெறும். மாங்கல்ய பாக்கியம் 100 ஆண்டு நிலை பெறும். மா காளி மகமாயி கருமாரி அம்மா மா காளி மகமாயி மீனாட்சி. துணை இருப்பாள் துர்க்கை துணை இருப்பாள்,
துணை இருப்பாள், துர்க்கை துணை இருப்பாள்.
துணை இருப்பாள் துர்க்கை துணை இருப்பாள்.
துணை இருப்பாள், துர்க்கை துணை இருப்பாள்.
பொறுமையின் சிகரம் சக்தி, பொங்கிடும் எரிமலை சக்தி. பொறுமையின் சிகரம் சக்தி, பொங்கிடும் எரிமலை சக்தி. அருள்மழை மேகம் சக்தி, அக்னி சமுத்திரம் சக்தி. அருள்மழை மேகம் சக்தி, அக்னி சமுத்திரம் சக்தி. நீல விழிகளை மூடி அம்மா நிஷ்டையில் இருப்பவள் சக்தி. நீல விழிகளை மூடி தினமும் நிஷ்டையில் இருப்பவள் சக்தி. நீசரின் செயலை கண்டு அம்மா நெற்றி கண் திறப்பவள் சக்தி. நீசரின் செயலை கண்டு அம்மா நெற்றி கண் திறப்பவள் சக்தி. ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம்,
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 ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம், ஓம் சக்தி ஓம்.
புதுயுகம் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நலன் தரும் நவராத்திரி. நம்ம புதுயுகம் நிகழ்ச்சியில நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்போம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு நவராத்திரி மேலாக்கு தாங்க வந்திருக்கோம். நிறைய சுவாமி பொம்மைகள் அழகாக வச்சிருக்காங்க. பார்க்கும்போதே அவ்வளோக்கு கண்கள் குளிர்ற மாதிரி இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இது எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காம்ப்ளெக்ஸில் தான் இந்த மஹாலில் வந்து மேலா போட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ்க்ளூசிவாக இருக்க போது இந்த நவராத்திரிக்காகன்னு நினைக்கிறேன். வாங்க நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். நவராத்திரி மேலால ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சுவாமி பொம்மைகள் தான். ஏன்னா அதுதானே ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. நம்ம கொலு வைக்கிறதுலேயே ரொம்ப அழகான பொம்மைகளை அழகாக அடுக்கி வைக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவோம். ஸோ இந்த டைம் நவராத்திரிக்கு என்னென்ன ஸ்பெஷல் பொம்மைகள் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய அயோத்தி ராமர் அவர்களோட சிலை வந்து ரொம்ப அழகாக வந்து வச்சுருக்காங்க. நான் எடுத்து காமிக்கிறேன். அயோத்தி ராமர் அவர்களோட சிலையை வந்து ரொம்ப அழகாக வந்து வடிவமைச்சு அதிலோட நுட்ப விஷயங்கள்லாம் ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. அந்த வேலாக இருக்கட்டும், இல்லை அந்த டிசைனாக இருக்கட்டும், இல்லை அம்பாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ நவராத்திரிக்கு வந்திருக்கக்கூடிய ஸ்பெஷல் டிசைன். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ரக்ஷாபந்தன் அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ராக்கி கட்டுறது. அதை அழகாக ஒரு செட்டில் கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணர் அவர்களுக்கு வந்து ரக்ஷாபந்தன் கட்டுற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான செட் வந்து இதை பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த தீம்லாம் பார்க்கவே எனக்கு புதுசாக இருந்ததுன்னே சொல்லலாம். ஸோ கிருஷ்ணர் அவர்களுக்கு ரக்ஷாபந்தன் கட்டுறதுக்காக ராக்கி கூட தனியாக கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே அழகான ஒரு விஷயமா இருக்குது. அப்புறம் நம்ம யூஸ்வலாக நம்ம பார்க்கக்கூடிய இந்த செட்ஸில் வந்து வளைகாப்பு செட்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகாக வந்து காமிச்சிருக்காங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து கர்ப்பிணி பெண்ணுக்கு வந்து வளைகாப்பு நடத்துகிற மாதிரி ஒரு செட் இருக்குது. அடுத்ததான் இந்த வருஷம் ஸ்பெஷலாக வந்திருக்கக்கூடிய பிருந்தாவனம் செட் வந்து இங்கே இருக்குங்க. பார்க்கறக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குன்னே சொல்லலாம். அந்த செட்டை வாங்கினாலே வந்து நமக்கு அந்த கொலுவில் வைக்கும் போது ரொம்ப நிறைவாக இருக்கிற மாதிரி பிருந்தாவனம் செட் வந்து ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பிரதோஷம் செட் இந்த வருஷம் நவராத்திரிக்கே வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த செட்டே ஃபுல்லாக இருக்குதுங்க. கொஞ்சம் நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. அண்ட் நல்ல டிஃபைன்டாக பிளாக் கலரோட இந்த காம்பினேஷனில் பார்க்கும்போது இந்த சுவாமி பொம்மையும் ரொம்ப அழகாக இருக்குது. அதோட செட்டுமே வந்து இங்கே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி பொம்மைகள் தாண்டி குழந்தைங்களுக்கு விருப்பமான பொம்மைகள் கார்ட்டூன்ஸான கூட வச்சுருக்காங்கங்க. நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய சோட்டா பீம், சோட்டா பீம் செட்டே இங்கே இருக்குங்க. சோட்டா பீம் இருக்காங்க, சுட்கி இருக்காங்க.
ஓகேவா? காளியா, டோலு, போலு, ராஜுன்னு சொல்லி எல்லா செட்ஸையுமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அழகாக வச்சுருக்காங்கங்க. இந்த விஷுவல்ஸை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்கள் கண்களை பறிக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு உங்கள் குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு வாங்க. உங்களுக்கு அதிகமாக செலவு வைத்திருந்தாலும் கூட நமக்கு இந்த கொலு வந்து ஸ்பெஷலான ஒரு விஷயம் தானே நவராத்திரிக்கு. நிச்சயமாக உங்களுக்கு பிடித்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸும் இங்கே இருக்குது. நிறையா விதமான சுவாமி பொம்மைகளும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். இந்த நவராத்திரி மேலால ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. இவங்களோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கு மேலே, அதாவது யூஸ்வலாக 7 படிகளுக்கு இங்கே கொலு வச்சு நமக்கு வந்து காமிப்பாங்க. பட் இந்த டைம் 9 படிகளுக்குமே வந்து இந்த இடத்துல காம்ப்ளெக்ஸில் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்துமே வந்து இங்கே வந்திருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டுக்குமே வந்து சேலம், சிவகங்கை, நீலகிரி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து அந்த போர்டில் வந்து எந்தெந்த கடைகள்னு பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அவங்கவங்க ஊரில் என்ன ஸ்பெஷாலிட்டியோ அதையும் வந்து ஷோகேஸ் பண்ணுறதுக்காக இந்த மேலா வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னே சொல்லலாம். நிறைய கொலு சார்ந்த விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்கவங்க ஊரில் என்னென்ன ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு கடைகள்லையும் ஒவ்வொரு விதமாக வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க கைவினை பொருட்களை கூட ஒவ்வொரு இடத்துல வச்சுருக்காங்க. அது ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ரேட் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீலகிரி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீலகிரியில் என்ன ஃபேமஸாக கிடைக்கும்? டீ கிடைக்கும், டீ ரஸ்க்ஸ் கிடைக்கும், பிஸ்கெட்ஸு, குக்கீஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் வச்சுருக்கக்கூடிய பிளேஸ்மெண்ட்டாக பார்த்துட்ருக்கோம். ஆனால் ஹைலைட் என்னென்னா அஃப்கோர்ஸ் அந்த கொலு தான், கொலு பொம்மைகள், சுவாமி பொம்மைகள் தான். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு நவராத்திரி மேலாக்கு தாங்க வந்திருந்தோம். சுவாமி பொம்மைகள், அதை தாண்டி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒவ்வொரு விஷயங்களை நமக்காக வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. நிச்சயமாக உங்கள் குழந்தைங்களையும் இங்கே கூட்டிகிட்டு வாங்க. அக்டோபர் 6ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க இந்த மேலா நடந்துட்டு இருக்கு. டெஃபினட்டாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொலுக்கு தேவையான நிறைய விஷயங்களையும் வந்து இங்கே படைச்சிருக்காங்க. பார்த்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் வாங்கிட்டு போகலாம்.